விஜய் தனது கட்சியின் கொள்கையை கூறட்டும், பிறகு கூட்டணி குறித்து பேசலாம். திராவிட முன்னேற்ற ஆட்சி மாநில உரிமைகளை விட்டுக் கொடுக்காத ஆட்சியாக உள்ளது. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் முத்தரசன் பேட்டி. திருச்சி பெரிய மிளகுப்பாறையில் உள்ள இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி அலுவலகத்தில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் முத்தரசன் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது பேசிய அவர்,
இப்போ தமிழ்நாட்டில் எதிர்க்கட்சிகள் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் இருக்குல்ல, போதைப் பொருள் விற்பனை, சட்ட ஒழுங்கு கெட்டு போச்சு, லஞ்ச ஊழல் பெருகிருச்சு, இது மாதிரியான குற்றச்சாட்டுகள் உண்மைதானா?
விமர்சனங்கள் இப்போ நான் சொல்லும்போது தான் சொன்னேன், இந்த மாதிரிலாம் நடக்குது அப்படின்னு சொல்லி. அது மாதிரியான விமர்சனங்கள் இருக்குது. அதன் மீது அரசு உறுதியாக நடவடிக்கை எடுத்து வருகிறது. அம்பலாப்பட்டிலையும் சரி, இங்கே திருச்சியிலையும் சரி, அதே மாதிரி கிருஷ்ணகிரியிலையும் சரி, உறுதியான நடவடிக்கை எடுத்து சம்பந்தப்பட்டவர்கள் உடனடியாக கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். கைது செய்யப்படுவது மட்டுமல்ல, அந்த குற்றம் புரிந்தவர்களுக்கு நீதிமன்றத்தில் நிறுத்தி தண்டனை கிடைப்பதை உறுதி செய்ய வேண்டும், தண்டிக்கப்பட வேண்டும். எக்காரணத்தை கொண்டும் அவர்கள் சட்டத்திலிருந்து தப்பித்து விடாமல் இருப்பதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். குறிப்பாக கொலைகள் நடைபெறுகிறது, கொலை குற்றவாளிகள் தப்பித்து வந்து விடுகிறார்கள், போதுமான அளவுக்கு சாட்சியங்கள் இல்லை என்று தப்பித்து வந்து விடுகிறார்கள். என்னுடைய விளைவு என்ன அப்படின்னா, பாதிக்கப்பட்டவர்கள் பரிகாரம் தேட விரும்புகிறார்கள். கொலைக்கு மறுகொலை என்று போய்கொண்டு இருக்கிறது. இது நல்லது அல்ல. ஆகவே கொலையாக இருக்கட்டும், பெண்களை பாலியல் வன்முறை சம்பவங்களாக இருக்கட்டும், போதைப்பொருள் விற்பனையாக இருக்கட்டும், கள்ளச்சாராய விற்பனையாக இருக்கட்டும், இது மாதிரியான சம்பவங்களில் யார் ஈடுபட்டாலும் அவர்களை கைது செய்வது மட்டுமல்ல, முறையாக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்து தண்டனை கிடைப்பதற்குரிய வகையில் காவல்துறை உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும்.
உதயநிதி ஸ்டாலினுக்கு துணை முதல்வர் பதவி வழங்க இருக்காங்க. உதயநிதி ஸ்டாலினுக்கு துணை முதல்வர் பதவி வழங்க இருக்கு. அதை பற்றி உங்களோட வாழ்த்துக்கள்.
கொடுத்துருக்காங்களா?
அல்ல, வழங்க இருக்கிறதா வந்து கருத்துக்கள் தகவல்கள் பரிமாறி.
தகவல் வந்தாங்க.
முதலமைச்சர் அப்படி ஒன்றும் சொல்லலையே.
அப்படி வந்தால் நீங்கள் ஏற்றுக்கலான்னு கேட்குறாரு.
நான் ஏற்றுக்கிறது நீங்கள் ஏற்றுக்கிறது ஒன்றுமே இல்லை. ஒரு அமைச்சரவையில் முதலமைச்சர் தான் யார் அமைச்சராக இருக்கணும், யார் துணை முதலமைச்சர்னு தீர்மானிக்கிற அதிகாரம் படைத்தவர் முதலமைச்சர் தான். முதலமைச்சருக்கு அப்படி தோணுதுன்னா செய்வார், அவ்வளோதான். அப்படி செஞ்சாருன்னா அதுக்கு பிறகு அதை பற்றி நம்ம கருத்து சொல்லலாம். இப்போ கருத்து சொல்கிறதுக்கு அது ஒன்றுமே இல்லை.
எம்ஜிஆர் கட்சி ஆரம்பித்த உடனே கம்யூனிஸ்டுகள் வந்து கூட்டணி வச்சாங்க. அப்படி இப்போ விஜய் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, அப்படி ஏதாவது வாய்ப்பு இருக்கா?
அப்படியா? அவர் என்ன கட்சி ஆரம்பிக்கலையே, இப்போ தான் கொடியை காமிச்சிருக்கிறாரு. அந்த கொடியில் யானை நிற்கிது, யானைக்கு ஒருத்தர் ஆட்சேபனை பண்ணிகிட்டு இருக்கிறாரு. அப்புறம் ஏதோ பூ வச்சுருக்கிறாரு, நட்சத்திரமாக வச்சுருக்கிறாரு. அதுக்கான விளக்கத்தை மாநாட்டில் சொல்கிறேன்னு இருக்கார். அவர் முறையாக கட்சி அறிவித்து கட்சி கொள்கைகளை எல்லாம் சொல்லட்டும். சொன்ன பிறகு நாம் விவாதிக்கலாம்.